காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஜேஜே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வரலாறு ஆசிரியராக இருப்பவர் குருமூர்த்தி. இன்று 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பாடம் தொடர்பாக தேர்வு வைத்தார். அப்போது ஒரு மாணவன் தேர்வு எழுதாமல் சக மாணவனை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனை தேர்வு எழுதும்படி ஆசிரியர் அறிவுறுத்தினார். இன்னும் அதிகம் சமோசா சாப்பிடுங்க, அப்போதான் உங்க வயிறு இன்னும் குண்டாகும் என்று அந்த மாணவன் ஆசிரியரை கேலி செய்தான். மாணவனை ஆசிரியர் எச்சரித்தார். ஆத்திரமடைந்த மாணவன் ஆசிரியர் கன்னத்தில் பலாரென அறைந்தான். மாணவன் கையில் அணிந்திருந்த மோதிரம் அவரது காதில் பட்டு ரத்தம் வழிந்தது. மாணவன் தப்பி ஓடினான். ஆசிரியர் குருமூர்த்தியை மீட்ட சக ஆசிரியர்கள் ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
ஏன்தாம்மா இந்த பசங்க, எந்த ஊர் பசங்க?
விஆர்பி சொல்றீங்க.
அதுக்கும் ரொம்ப மோசமா இருக்குதுங்க பண்ண அந்த பசங்க.
தீனாங்கிறப்ப எப்பயும் குடியில் தான் வருவான், போதையில் தான் வருவான்.
அது மாதிரிலாம் ஏன் சார் ஸ்கூல்ல செய்யணும்? டிசி கொடுத்து அனுப்பிச்சு விடுங்களா சார்?
அப்ப நல்ல பையன் தான் இருந்தான் சேர்க்கும்போது.
எதுல சார் வச்சுட்டாங்க?
வாழ வச்சுருந்தாங்க.
பைக்கு குடிக்கணுமா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. பசங்க எங்கெங்க கை வச்சு படிச்சாலும் சொல்லித்தர ஆசிரியர்
இல்ல சொல்றேன், அவனுங்க படிக்க அவனுங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை விட நாங்க அவங்கள தான் நம்பி நாங்க இது பண்றோம். நாங்க இது மாதிரி வந்துங்க பாரு.
கடவுள் மாதிரி இருக்கு.
ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. நல்லது சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. புத்தகம் கொடுத்தா புத்தகம் எல்லாத்தையும் போட்டுறாங்க. சும்மா அப்படியே ஜாலியாக வராங்க, ஜாலியாக போகிறாங்க.
அது வீட்டுல இருந்துட்டு போன எதுக்கு ஸ்கூல் வந்துட்டு எதுக்கு இது பண்ணிக்கிங்க?
அதான் தெரியல. அப்பா அம்மா கேட்பாங்களா? எனக்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாரும் ஊருக்கு புதுசு.
நீங்க வந்து எவ்வளவு நாள்?
ஒரு வருஷம் ஆகுது.